குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை அவர்கள் விலகிட்டதா சொன்னதை தொடர்ந்து ரசிகர்கள் மட்டும் இல்லாம பிரபலங்களும் இப்போ அவங்களுக்கு ஆதரவா சில விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ ஏற்கனவே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில ஜட்ஜா இருந்த Chef Vengatesh Bhat அவர்கள் முதல் முறையா இதை பத்தி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா all time number one hit reality ஷோவா இருந்துட்டு இருக்க ஒரு நிகழ்ச்சி தான் குக் வித் கோமாளி. ஆனா இந்த நிகழ்ச்சியுடைய சீசன் ஃபைவ் ஆனது ஸ்டார்டிங்ல இருந்தே பல பிரச்சனைகளோட தான் போயிட்டு இருக்கு. அதுல இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில மணிமேகலை அவர்கள் தனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகி இருக்காங்க. இது பல ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம மணிமேகலை அவர்கள் இப்படி சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு இப்போ பிரியங்கா அவர்களை பல ரசிகர்கள் ரொம்பவே மோசமாகவும் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி Chef Vengatesh Bhat அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இருக்கும்போது மணிமேகலையை கோமாளியா நான் நல்லாவே பார்த்திருக்கேன். அவங்களுக்கு நிறைய திறமைகளும் இருந்துட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு கோமாளியா இருக்கிறத விட ஆங்கரிங்ல தான் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்றத என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க ஆங்கரிங் பண்றதுக்காக இந்த கோமாளியை விட்டு போனாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்பவே நல்லா தெரியும் அவங்களுக்கு ஆங்கரிங் மேல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எவ்வளவு லவ் இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த ஒரு விஷயத்தை பத்தி யாராவது தப்பா பேசினா கண்டிப்பா மணிமேகலையால பொறுத்துக்கவே முடியாது. அதனாலதான் மணிமேகலை இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க போல அப்படின்ற மாதிரி மணிமேகலைக்கு ஆதரவா Chef Vengatesh Bhat அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மணிமேகலைக்காக நான் எப்போதுமே இருப்பேன், கண்டிப்பா அவங்க மேல எந்த ஒரு தப்புமே இருக்காது அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சோ இப்போ Chef Vengatesh Bhat அவர்கள் இப்படி சொல்லியிருக்கதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் அவருக்கு நன்றியை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் Chef Vengatesh Bhat அவர்கள் மணிமேகலை அவர்களுக்கு ஆதரவா இப்படி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.